ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வெளியிலனாலும் 17/7/2024க்கான 50 50 103 தான் குழுக்கள் நம்பரு. கேரளா லாட்டரி கெஸ்ஸிங்கில் ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பர் எடுத்து கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கான ஒரு தரமான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 50 50 103 குழுக்கள் நம்பர். ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துடலாம். ஆல் போர்டு பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர். இன்றைக்கி என்னோடய கணிப்பில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பரு. உங்கள் கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 3 இல்லாமல் ஆட்டம் கிடையாது. 100% வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்கும். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 100% வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்கும். என்னோடய கெஸ்ஸிங்கில் 3 நிச்சயம் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பரு. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 3 நிச்சயம் வரும். அதே போல் இம்பார்ட்டண்டான ஒரு இந்த 3 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 17/7/2024க்கான 50 50 103 குழுக்கள் நம்பரில் அந்த 3 அப்படியே வந்து நமக்கு வந்து ரிசல்ட்டில் வரும். அந்த ஒரு நம்பர் அதை வச்சு எடுத்திருக்கோம். சார்ட்டை வச்சு எடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் நம்பர் தான் அது. 3 வந்து நிச்சயம் வரும். அதே போல் சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பர். சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தோம்னா A board, B board, C board, இந்த 3 போர்டுலேயும் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான 2 நம்பர். ஏ போர்டில் பார்த்தோம்னா நமக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன் ஆல் போர்டு 3 வரும்னு. அந்த 3 நமக்கு ஏ போர்டில் நிச்சயம் வந்து வரப்போகுது. நமக்கு சிங்கிள் டிஜிட்டில் ஏ போர்டில் 3 நிச்சயம் வரும், 90%. அந்த 3 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு 5 வேல்யூவான ஒரு நம்பராக இருக்க போகுது. இதுதான் நம்மளோட ஏ போர்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர். 90% 3, 80% 5 வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். பி போர்டில் 1, பி போர்டில் 1 வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அதிகபட்சம் இருக்க போகுது. அந்த 1 வராத பட்சத்தில் நமக்கு 4 இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்கும். உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் தான் இது. உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் 1 4, சி போர்டில் பார்த்தோம்னா 6 இம்பார்ட்டன்ட் நம்பர், 80% 6, 2 மீண்டும் ரிப்ளேஸ்மெண்ட் நம்பர் 2 வரும், மறுபடியும் நமக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக வரும். 6 வராத பட்சத்தில் நமக்கு 2 வந்து இறங்கிறதுக்கான ஸ்ட்ராங்கான ஒரு நம்பராக இருக்க போகுது. ஏ போர்டில் 3 5, பி போர்டில் 1 4, சி போர்டில் 6 2. இதுதான் நம்மளோட பெஸ்ட்டான ஒரு சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய நம்பரு. இப்போ கடைசியாக பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸில் ஒரு பெஸ்ட்டு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் 310 அப்படி கூட நமக்கு பாக்ஸில் இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்கும். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 542 அப்படியே கூட நமக்கு இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பராக இருக்கும். 542, 310, 731, 731, 361, 361. இது பார்த்திங்கன்னா 310, 361 ஆப்போசிட்டில் பிசியில் வந்து மாற்றி வச்சுருப்பேன். 896, 796, 912. இதுதான் நம்மளோட பெஸ்ட்டான ஒரு பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸு. 310, 731, 896, 542, 361, 912. இதான் நம்மளோட பெஸ்ட்டான ஒரு நம்பர் கெஸ்ஸிங். உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.